Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ அழுதது எல்லாம் போதும். சற்று எழுந்து இந்த சாயப்பா உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். ஒரு முக்கியமான ரகசியம், இவர்களை பற்றிய ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். ரகசியம் என்றால் அதை நீ தனிமையில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த விஷயம் உன்னை சுற்றி இருக்கின்ற ஒருவரை பற்றி இன்று உன் அப்பா என் மூலமாக இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பல காலம் தாண்டி பல நாட்கள் ஆகிற்று. இந்த வேதனைக்குள் நீ சிக்கி தவிப்பது எல்லாம் போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய இது போன்ற விஷயங்களை நீ நிச்சயமாக மாற்றிவிட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை பதம் பார்க்க நினைத்திருந்த இந்த மனிதர்கள் இனிமேலும் உன்னோடு பயணிக்க இந்த சாயப்பா நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். உன்னை சுற்றிலும் பல தீய எண்ணங்கள் கொண்டு இவர்கள் உன்னை தேடி வந்தது எல்லாம் போதும். இனி இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதிக அற்புதமான விஷயங்களை நீ கண்கூடாக காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தைக்கு நான் எதை நடத்தினாலும், என் குழந்தைக்கு இந்த சாயப்பா எதை கொடுத்தாலும் சரியாகவும் தெளிவாகவும் கொடுக்க வேண்டும் என்று என்னாலும் நினைப்பவன். என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் யாராலும் எந்த இன்னல்களும் வந்துவிடக்கூடாது என்பதில் அதிகப்படியான கவனத்தில் இருப்பவன். ஆனால் சில நாட்களாக உன் வாழ்க்கையில் என்னையும் மீறி ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் இவர்களோடு நீ பழகிய பழக்கமும் இவர்களுக்கு நீ கொடுத்த இடமும் தான். நான் யாருக்கு என்ன இடத்தை கொடுத்தேன் என்று கேட்கிறாய் அல்லவா? எதுவாக இருந்தாலும் நாம் செய்யும் பொழுது அது தவறு என்று தோன்றாது. ஆனால் நீ நினைப்பது போல அவர்களும் நினைத்திருப்பார்களா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை மட்டும்தான் கொடுக்க எண்ணியவர்கள். அதற்கான சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் உன்னிடத்திலிருந்து பயன்படுத்தி கொண்டு அதிலிருந்து உனக்கான மிகப்பெரிய துன்பத்தை உனக்கு தந்து கொண்டிருந்தவர்கள். இப்பொழுதும் உன்னிடத்தில் நல்ல குழந்தை போல அழகாக பேசிக்கொண்டிருக்கின்ற இவர்களை நீ நிச்சயமாக யார் என்றும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இதுவரையிலும் முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனிமேல் எந்த ஒரு விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தொலைக்கக்கூடாது. இனி எந்த ஒரு உண்மைகள் தெரியாமலும் என் குழந்தை நீ இருக்கக்கூடாது. உன்னை இந்த நிலையிலும் இவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளத்தான் நினைக்கின்றார்கள். உன்னிடத்தில் இருந்து எதையெல்லாம் பெற முடியும் என்று தான் இவர்கள் யோசிக்கிறார்கள். தேவையில்லாத எண்ணம் கொண்டும் தேவையில்லாத சிந்தனை கொண்டு உன்னை இத்தனை காலமும் இவர்களுக்கு சாதகமாக இவர்கள் பயன்படுத்தி கொண்டது எல்லாம் உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், அல்லது தெரிந்தும் நீ தெரியாதது போல் நடிக்கலாம். இவர்களை விட்டால் நமக்கு யார் இருக்கிறார்கள் என்று உனக்கு எண்ணங்கள் தோன்றி இருக்கலாம். ஆனால் இந்த சாயப்பாவினை சாதாரணமாக பார்க்கவில்லை. இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன்.
இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையில் பயணிப்பதனால் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை இந்த சாயப்பா நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும் அதன் முடிவானது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் நீ யாருக்கும் துரோகத்தையும் செய்தது கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களையும் கண்டு நீ வருத்தப்படக்கூடாதல்லவா? உன்னை தேடி வருகின்ற எந்த விஷயங்களினாலும் உன்னுடைய மனது நொந்து போய்விடக்கூடாது. அப்படி இருக்கின்ற இந்த காலகட்டம் இனி உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்று எண்ணி நீ கலங்காமல் உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து, யார் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கு வேதனைகளை கொடுத்து விட்டால், அதிலும் குறிப்பாக இந்த ஒரு பெண் செய்த காரியத்தை நிச்சயமாக ஒரு நாளும் இந்த சாயப்பாவினால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவள் உன்னுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய அளவில் பாவத்தை செய்துவிட்டாள். அது மட்டுமல்ல, மறைமுகமாக இவள் இருந்து கொண்டு இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதுதான் என் குழந்தையே என்னவென்று சாயப்பா இப்பொழுது உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். சற்று கவனமாக கேள். உன்னுடைய குடும்பமும் உன்னுடைய தந்தை வழியில் உடன் பிறந்த ஒரு சகோதரியின் குடும்பமும் சிறு வயது முதலே அதனை அத்தனை ஒற்றுமையாக இருந்து வந்த குடும்பம். ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கு ஒரு கஷ்டம் என்றால் இன்னொருவர் விட்டு கொடுத்தும் அதன் அந்த உடன் பிறந்த இருவரும் அத்தனை மன ஒற்றுமையோடு இருந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இது உன் தந்தையின் உடன் பிறந்த ஒருவனுடைய குழந்தைகளுக்கு ஒரு பொழுதும் ஏற்புடையதாக இல்லை. ஏனென்றால் இந்த ஒற்றுமையோடு அவர்கள் தந்தையும் அவர்கள் உடன் பிறந்தவர்களோடு இருக்கவில்லை. ஏனென்றால் அதிக அதிகப்படியான பலன்கள் கிடைக்கின்ற ஒரு சகோதரி அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது அது தனக்கு தன் குடும்பத்திற்கும் தன் குழந்தைகளுக்கும் கிடைக்கவில்லையே, நடக்கவில்லையே என்று சொல்லி இவர்கள் மிகுந்த மன வருத்தத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சரியான ஒரு சந்தர்ப்பத்தை இவர்கள் எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தார்கள். இந்த உறவை பிரிப்பதற்கு நேரம் எப்பொழுது வாய்க்கும் என்று இவர்களுக்கும் எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்த நேரம் இவர்களுக்கு ஏற்றது போல உன்னுடைய தந்தை வழி அந்த சகோதரனுடைய குடும்பத்தில் புதிதாக ஒரு உறவு நுழைந்தது. அந்த உறவு நுழைந்ததுதான் இந்த உறவுகள் பிரிவதற்கு மிகப்பெரிய காரணமாக மாறிவிட்டது. மிகவும் வஞ்சக எண்ணம் கொண்ட ஒரு பெண் அந்த குடும்பத்திற்கு நுழைந்துவிட்டால் இந்த பெண்ணினுடைய செயல்பாடுகளை எல்லாம் பார்க்கும்போது உன்னுடைய தந்தை, அதாவது அந்த சகோதரனுடைய உடன் பிறந்தவர், தானாகவே அவர்களிடத்தில் நெருங்குவதை நிறுத்திவிட்டார். எல்லா பேச்சுவார்த்தைகளும் மாறி மாறி ஏதோ இவர்களுக்கு பிச்சையிடுவது போன்ற ஒரு மனப்பாவத்தை அவர்கள் காட்டியது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உதவி செய்கிறார்கள், ஒருவருக்கு ஒன்று என்றால் இன்னொருவர் வந்து நிற்கிறார்கள் என்பதனையெல்லாம் அவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்கள்தான் இவர்களுக்கு முழு உதவியும் செய்கிறார்கள் என்று சொல்லி அவமானப்படுத்துதல் மிகப்பெரிய காரியமாக வைத்துக்கொண்டு இதற்கெல்லாம் இவர்களோடு உடன் இருந்தவர்கள் உன் தந்தை வழி குடும்பத்தில் இருக்கின்ற அவரோடு உன் உடன் பிறந்த ஒருவனுடைய குழந்தைகள் அல்லவா? இவர்கள் இந்த உறவை பிரிப்பதற்கு சரியான தருணத்தை ஏற்படுத்தி அதற்கான காரணத்தை தேடிக் கொண்டிருக்கும் பொழுது அதற்கு ஏற்றது போல் அந்த குடும்பத்திலும் ஒரு மோசமான பெண் நுழைந்து இந்த குடும்பத்தை நிற்கதியாக நிறுத்த வைத்து விட்டாள். இந்த குடும்பத்தை நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் அவள் என்னவென்று ஒரு கை பார்த்து விடலாம். இதற்கு மேலும் நம் வீட்டிலிருந்து அவர்களுக்கு எந்த உதவிகளும் சொல்லக்கூடாது என்று சொல்லி அவள் ஆடிய ஆட்டம், அவள் நடத்திய நாடகம் அந்த சகோதரரையும் சகோதரியையும் பிரித்து விட்டது என்பதுதான் உண்மை. என் அன்பு குழந்தையே, இது போன்று பல குடும்பங்களிலும் பிரச்சனைகள் இருக்கின்றது. குடும்பம் என்றால் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவதில்லை. யாராவது ஒற்றுமையாக இருந்தால் அவர்களை எப்படியாவது பிரித்துவிட வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய முழுமையான எண்ணமாக இருக்கின்றது. இந்த செயல்பாடுகளை எல்லாம் கண்டால் சாயப்பாவிற்கு கோபம் வராமல் வேறு என்ன செய்யும்? சாயப்பா நானும் இதையெல்லாம் கண்டு மிகுந்த மனவேதனை அடைந்தேன். தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத சிந்தனைகள் ஒன்றுக்குமே ஆகாத விஷயங்களுக்காக கோபப்பட்டு கொண்டு உறவுகளை இழந்து விடுவதுமாக இங்கு பல விஷயங்கள் ஒவ்வொருவரையும் சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றதல்லவா? இதனை என்னவென்று உணர வேண்டும். வாழ்க்கை எவ்வளவு முக்கியத்துவமானது, நம்மை சுற்றி இருக்கின்ற உண்மையான உறவுகளை நாம் எப்படியெல்லாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதனை ஒவ்வொருவரும் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இது எவ்வளவுதான் பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் இவர்களால் அதனை சுலபமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியவில்லை. எப்படியாவது எப்படியாவது பேசுகின்றவர்களை பேசவிடாமல் செய்வதுதான் இவர்களின் வேலையாக இருக்கும் பட்சத்தில் எவ்வளவு நன்மைகளை யார் எடுத்துச் சொன்னாலும் அதை அவர்கள் புரிந்து கொள்ளப் போவதில்லை. இதில் என்ன நடந்தது, இதனால் யாருக்கு என்ன பாவம் கிடைத்தது என்று தானே யோசிக்கின்றாய். ஒரு உடன் பிறந்த உறவுகளுடைய அந்யோன்யத்தையும் அவர்களுக்குள் இருந்த ஒரு அன்பையும் இவர்கள் கெடுத்து விட்டார்கள். இப்பொழுது இருவரும் தனியாக இருந்திருந்தாலும் ஒருவருக்கொருவர் அவர்களை பற்றிய மனதில் நல்ல எண்ணங்கள் கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா? அது ஒன்று போதுமே. சர்வ நிச்சயமாக இனி உனக்காக நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை என்னவென்று கண்டு கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இந்த சாயப்பா உனக்கு சொல்வது போல சில மனிதர்களினுடைய தீய எண்ணங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் பிரித்து நடுத்தெருவிற்கு கொண்டு வர நினைத்து விடுகின்றது. ஆனால் எல்லா புரிதலும் கொண்ட நாம் நிச்சயமாக இவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் பெரிதுபடுத்தாமல் உறவுகளுக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை பலப்படுத்தி எல்லோரும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தான் இந்த சாயப்பா நான் ஆசைப்படுகின்றேன். நான் எதற்காக உன்னிடத்தில் இதை தனியாக சொன்னேன் தெரியுமா? இந்த குடும்பத்தில் புதிதாக நுழைந்த ஒரு பெண்ணினுடைய செயல்பாடுகள் மிகவும் மோசமானதாக இருக்கின்றது. இந்த பெண் எப்படியாவது ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய ஒற்றுமையும் குலைத்து அவர்களை குடும்பத்தை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றாள்.
அவளினுடைய செயல்பாடுகள் எல்லாம் நாம் நிச்சயமாக இனிமேல் கட்டுப்படுத்த அவர்களை நாம் வற்புறுத்தவோ முடியாது. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒருபோதும் அவர்களை கட்டாயப்படுத்தவும் முடியாது. ஏனென்றால் அப்படி ஒரு விஷயத்தை செய்ய போது அந்த குடும்பம் சுத்தமாக நிலை குலைய செய்துவிடும். யாரை அவர்களுக்கு பிடிக்கவில்லையோ அவர்கள்தான் ஒதுங்கி இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களை நாம் வெளியேற்ற முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கான வாழ்க்கை இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கின்றது. இது இன்றோடு முடியக்கூடிய காரியமல்ல. பல காலம் அவர்கள் தொடர வேண்டிய வாழ்க்கை. அவர்கள் நினைப்பது போலவே நாமும் நினைக்க முடியாதவன். அவர்களை சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது என்னுடைய குழந்தை. அதனால் இந்த நிலையில் இந்த உறவை விட்டு நீ பிரிவதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது என்று நான் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் எடுத்துச் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, மரியாதை இல்லாத இடத்திற்கு ஒருபொழுதும் நீ செல்லாதே. உனக்கு அங்கு மரியாதை கிடைக்கவில்லை என்னும் பொழுது நீ மீண்டும் மீண்டும் அங்கு சென்று உன்னுடைய கஷ்டங்களை தூக்கி சுமக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய். அதனை நான் நடத்தி தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.